ஏன் திவாகர் மாதிரி சாப்பிட்றேன்? நார்மலாக சாப்பிட்டு.
பாரு, கொச கொச கொசன்னு இருக்கு.
Hello guys, welcome to AjayUsha Vlogs. இந்த வீடியோ கொஞ்ச நாளைக்கு முன்னே எடுத்தது. லாஸ்ட்டாக சஷ்டி விரதம்லாம் முடிச்சுட்டு கோயிலுக்கெலாம் போனப்போ எடுத்த vlog. Time இல்லாததுனால எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. இந்த vlog-அ ஃபுல்லாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
Good morning guys. Actually இன்னைக்கு தான் சூரசம்ஹாரம் முடிஞ்சு நெக்ஸ்ட் டே. செம்ம குளிர், செம்ம மழை, கிளைமேட்டே பயங்கரமாக இருக்குது.
ஆஹா.
ஆக்சுவலாக இன்னைக்கு முருகர் திருக்கல்யாணம் இருக்குது ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி டெம்பிள் ஹலசூரில். ஸோ அதுக்கு தான் போயிட்டுருக்கோம். கிளம்பிட்டோம். மார்னிங் ஃபைவ் ஓ கிளாக்கே எழுந்திரிச்சு குளிச்சு இந்த குளிரில் குளிக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டமான காரியம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இருந்தாலும் குளிச்சு முடிச்சிட்டோம். இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கோம். பூஜை பண்ணிவிட்டு கிளம்ப வேண்டியதுதான். மார்னிங் கரெக்டாக சிக்ஸ் ஓ கிளாக் ஆகுது. இந்த வியூவை காட்டுறேன் பாருங்க, ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. காலையில் பாருங்க என்ன பீஸ்ஃபுல்லாக இருக்குது நம்ம ஏரியா. கிளிங்க கத்துது, அங்கங்கே ஏதேதோ பறவைங்கள்லாம் கத்துது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க எவ்வளோ மழை. மார்னிங் ஃபைவ் ஓ கிளாக் தான் எந்திரிச்சோம்ல, அப்போ கூட மழை தான் பெஞ்சிட்டு இருந்துச்சு. ஆக்சுவலாக மழை ஃப்ரெண்ட்ஸ்க்கு கீழே கூப்பிட்றாங்க, போயிட்டு கீழே என்னாச்சுன்னு பார்த்துட்டு கூப்பிட்றவங்கள.
பொறுமையா பொறுமையா. பூஜை முடிச்சுட்டு சாப்பிட்டாச்சா?
ம்.
ஏன் திவாகர் மாதிரி சாப்பிட்றேன்? நார்மலாக சாப்பிட்டு.
மார்னிங் நாலு மணிக்கே எழுந்து வீடெல்லாம் தொடச்சி பூஜைலாம் பண்ணிட்டு தோசை தான் சுட்டு சாப்பிட்டோம். இப்போ வந்து கோயிலுக்கு கிளம்ப போகிறோம்.
நான் அஞ்சு மணிக்கு எழுந்துச்சு, நீங்கள் நாலு மணிக்கு எழுந்துச்சிங்களா?
ஆ,
அருமை.
அப்புறம் என்ன, கிளம்பலாமா? டைம் ஆகுது.
இதாங்க சுப்பிரமணிய சுவாமி டெம்பிள். வந்துட்டோம் ஒரு வழியா. செம்ம டிராஃபிக்ல நடந்து அலைஞ்சு வந்திருக்கோம். ஹலசூர் மெட்ரோ ஸ்டேஷன். இந்த கோயில் தான் கைஸ். ஆக்சுவலாக எயிட் ஹண்ட்ரட் இயர்ஸ் பிஃபோர் வந்து மைசூர் மன்னன் வந்து கட்டினாங்களாம், ஏதோ வேண்டுதலுக்காக. ரோடு ஹெவியாக இருக்கே.
நாம க்ரௌட் அல்லுதா? எவ்வளோ பெரிய பெல் பாருங்க. புதுசாக வச்சாங்களான்னு தெரியல, நாங்களே ஃபஸ்ட் டைம் இப்போ தான் எங்களுக்கும் தெரியல, தெரிஞ்சால் சொல்லுங்கள். இன்னும் கொஞ்சம் அர்லியாக வந்துருக்கணும்னு நினைக்கிறேன். செம்ம க்ரௌடாக இருக்குது. சிக்ஸ் ஓ கிளாக் கிளம்பிருக்கணும் போல் வீட்டிலேருந்து. இல்லை கொஞ்சம் க்ரௌடு தான். ஆஃபீஸ் பரவாயில்ல, வீட்டுக்கு போயிட்டு அப்புறமா தானே போக போகிறேன் நான்.
கோவிலுக்குள்ளே சாமியை பார்க்குறதுக்கு தான் ரொம்ப நேரம் லைனில் நின்றுட்டு இருந்தோம். கூட்டம் இருக்குன்னு தெரியும், ஆனால் காலையில் ஏழு மணிக்கே இவ்வளோ பேர் இருப்பாங்கன்னு தெரியல. வீக் டேஸுன்றதுனால ஆஃபீஸ் போகிறதுக்கு எல்லாரும் மார்னிங்கே வந்துட்டுருக்காங்க.
டவுட் என்னன்னா, முருகர் கோயிலுக்கு முன்னாடி எதுக்கு யானை இருக்குன்னு கேட்கல. அத்தனை மயில் உள்ள இருக்கும். ஓகே, இந்த பாரு,
முருகரை பார்த்துட்டு வெளியில் வரத்துக்கே டைம் ஆயிடுச்சு. நாங்கள் சன்னிதானத்தை சுற்றி வர இடத்துலலாம் மற்ற தெய்வத்தோட கருவறைலாம் இருந்தது. அதெல்லாம் மெதுவாக பார்த்துட்டு போனதுனால கூட்டமே கொஞ்சம் ஸ்லோவாக தான் நகர்ந்து போயிட்டு இருந்தது. அதனால தான் இன்னும் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இது நாகதேவதை மண்டபம். உள்ள சூப்பராக இருந்தது. இந்த இடத்துலையும் மேலெல்லாம் நிறைய கடவுள்லாம் இருந்தாங்க. வெளியிலையும் அதே மாதிரி வச்சுருந்தாங்க. இங்கே இருக்க எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்புறம் வெளியில் போய் விளக்கு வாங்கிட்டு வந்து முருகருக்காக விளக்கு தான் ஏற்றிட்டு இருந்தேன். இதெல்லாம் முடிச்சிட்டு அப்புறம் அந்த சைட் பிரசாதமும் கொடுத்துட்டு இருந்தாங்க.
இதை வச்சு பிரசாதம் ஊட்டாதன்னு சொன்னால் கரெக்டாக இதை வச்சு பிரசாதம் கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இவங்க தான் அது பாருங்க, சிரிக்காதீங்க. மலேசியாவில் இருக்க பட்டு கேஸ்ல இருக்க முருகரோட ரிசம்பிளன்ஸ் மாதிரி இங்கே ஒன்று பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அழகா இருக்காரு முருகர், வித் கொடையோட இருக்காரு. எல்லாம் கிளீன்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகா இருக்காரு. எங்கடி நீ காணோம்? ஏ மெட்ரோ போகுது, மெட்ரோ முருகரை பார்த்துட்டோம். போலாமா? இருங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு குளத்தை காட்டுறேன். குளம் இருக்கிறது இங்கே. குளம் பாருங்க. குளம் கொஞ்சம் கலீஜா இருக்கு, கொஞ்சம் இல்லை ரொம்ப கலீஜா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். I don't know why. கொக்கு தெரியுதா? இவ்வளோ அழுக்குலேயும் ஒரு கொக்கு இருக்குன்னா பாராட்ட ஒரு விஷயம். நல்லா பெரிய குளம். அங்கே பாருங்க, ஃபுல் புறாவா இருக்கு, புறாவா இருக்கு ஃபுல்லா. எவ்வளோ புறா இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சாப்பாடு போடுறதுனால வருதுன்றாங்க. இப்போ சாப்பாடு போடுற மாதிரி இல்லை, இங்கே எப்பவுமே புறா இருக்கும். நிறைய பேர் வீடியோஸ்லேயே சொன்னாங்க. சார் நீ போனதும் புறாலாம் பறக்குது. போற கொச கொச கொசன்னு இருக்கு. புறா கூட்டமாவே இருக்கு. புறா பில்டிங் போல இருக்கு. அங்க பாரு மேல பாத்தியா? மேல ஃபுல்லா இருக்கு. எல்லா புறாவும் ஒண்ணு கூடிடுச்சு. உஷா, இது முருகர், பட்டு முருகர்.
தக்க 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 தக்கன்னு மின்றாப்பு முருகர்.
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கோயில் vlog இதோட முடிச்சுக்கலான்னு இருக்கும்.
ம்.
ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். பேலன்ஸ் எதனா இருந்துச்சுன்னா மேடம் பேசுவாங்க இதுக்கப்புறம். இதுக்கப்புறம் நான் வேறு ஆஃபீஸ்க்கு வேறு போகணும், டைம் ஆகுது. ஓகே, எதனா பேசுமா, வாயை திறக்க மாட்டேன், ஊமியா இல்லையா?
அவ்வளோ அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து ஒரு ஆஃபீஸ் போயிட்டு, சாரி, இதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு ஆஃபீஸ் வேறு கிளம்பணும்.
ஆஃபீஸ் கிளம்பணும்.
கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
இப்போ மழை வர மாதிரி இருக்குது, லீவ் கிடைச்சா நல்லாயிருக்கும், நான் கிடைக்காது.
வரமாட்டாங்க.
யா சரி, பாய், டாட்டா.
ம்.